ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்காய் பொரியல் பார்க்கலாம் வாங்க. 2 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு வெங்காயம், தேவையான அளவுக்கு கருவேப்பிலை, ஒரு தக்காளி. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மசாலா எடுத்துக்கோங்க. நான் வந்து 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வீட்டிலேயே அரைச்ச மசாலா. அண்ட் ஆஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள். முருங்கைக்காவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது வந்து 2 கப் துவரம் பருப்பை நல்லா வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு அண்ட் உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வெங்காயம் அண்ட் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இது லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்ச மசாலாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 200 ml water நான் விட்டுக்கிட்டேன். இப்போது முருங்கைக்காய் போட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுருங்க. 5 to 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் நல்லா ஜூஸியாக வெந்திருக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்ச பருப்பையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா வடகம் தாளித்து போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். இதுவரை இல்லாத உணர்வு இது, அப்படி இருக்கும். டடா பாய்.